One step to success TNPSC academy Cuddalore. நாம இப்ப இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC தமிழ்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில இருந்து என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி கொஸ்டின் எடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேவா? அந்த ஒரு முக்கியமான பகுதி தான் எது அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்றது. இப்போ இந்த புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்ற நூலை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல இந்த புறப்பொருள் வெண்பா மாலை இயற்றியவர் யார் அப்படின்னா அயனரிதனார். ஓகேவா? புறப்பொருள் வெண்பா மாலையின் ஆசிரியர் யாரு? அயனரிதனார். ஓகே, இதுல எங்க இருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புறப்பொருள் வெண்பா மாலை என்ன பண்ணிருக்கு, புறத்திணைய 12 வகையா பிரிச்சிருக்கு. அந்த 12 வகையான புறத்திணைகள் இருந்தா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ இந்த புறப்பொருள் வெண்பா மாலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இதுல இருக்கக்கூடிய புறத்திணைகள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்னு, இந்த நூலினுடைய பெயர் காரணம் உங்களுக்கு தெரியணும். இந்த நூலினுடைய பெயர் காரணம் தெரிஞ்சுது அப்படின்னா இதுக்குள்ள என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ புறப்பொருள் வெண்பா மாலையில புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு மூணா பிரிச்சிடலாம். எப்படி? புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு நீங்க மூணா பிரிச்சு இதுக்கு என்னென்ன சொல்ல வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ புறப்பொருள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஓகேவா, புறப்பொருள் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடிய வீரம், கல்வி, செல்வம், புகழ். ஓகேவா? வீரம், கல்வி, செல்வம், புகழ் இதெல்லாம் பத்தி படிக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா புறப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. புறத்தே இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி படிப்பது. அப்ப புறப்பொருள் அப்படின்றதுக்கு என்ன பொருள் அப்படின்னா வீரம், கல்வி, செல்வம், புகழ் இது எல்லாமே எதுக்கு உதவும் அப்படின்னா வாழ்க்கைக்கு துணையா உதவக்கூடியது. வாழ்க்கைக்கு துணையா உதவக்கூடியதுதான் வீரம், கல்வி, செல்வம், புகழ் இதெல்லாம். அப்ப புறப்பொருள் அப்படின்றது வீரம், கல்வி, செல்வம், புகழ் இது எல்லாத்தையும் பத்தி என்ன பண்ண போறோம், படிக்க போறோம். ஓகேவா? வெண்பா. வெண்பா பாத்தீங்க அப்படின்னா யாப்பிலக்கணத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஓகேவா? இப்ப யாப்பிலக்கணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு செய்யுள் எப்படி கட்டமைக்கப்படணும் அப்படின்றத யாப்பிலக்கணம் சொல்லும். ஓகேவா? அதே மாதிரி இந்த வெண்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்பா வகையில எப்படி ஒரு பாடல் இயற்றப்படும் அப்படின்றத பத்தி சொல்லும். ஓகேவா? வெண்பா, ஆசிரியர்பா இதை பத்தி எல்லாம் பின்னாடி பார்ப்போம். ஓகேவா? அடுத்தது மாலை. மாலைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒழுங்கமைவு, வரிசை, சீர் இது எல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னா மாலையை குறிக்கும். ஆனா இந்த புறப்பொருள் வெண்பா மாலையில மாலை அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா ஒரு வரிசை அமைப்பை குறிக்குது. எதை குறிக்குது? வரிசை அமைப்பை குறிக்குது. ஓகேவா? அப்போ புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்றது எதை பத்தி சொல்ல போகுது அப்படின்னா இது இலக்கியத்தை பத்தியும் சொல்லக்கூடிய நூல், இலக்கணத்தை பத்தியும் சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் புறப்பொருள் வெண்பா மாலை. இப்ப இந்த பகுதியில நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா புறத்திணையை பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? புறத்திணை.
புறம்னா என்னன்னு பார்த்தோம்ல, வாழ்க்கைக்கு துணை புரியக்கூடிய சில விஷயங்கள் வந்து இருக்கு. என்ன? கல்வி, செல்வம், வீரம், புகழ், இது எல்லாமே. ஓகேவா? அந்த மாதிரி விஷயத்த நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா திணை. திணை அப்படின்னா அதுக்கு என்ன பொருள்? பிரிவு அப்படின்றது பொருள். ஓகேவா? அப்போ இந்த புற வாழ்க்கை அல்லது புறப்பொருளை பத்தி என்ன பண்ண போறோம் அப்படின்னா பிரிவு, அதாவது பிரிச்சு பார்க்க போறோம். திணை அப்படின்னா பிரிவு அப்படின்றது பொருள். அப்போ புறப்பொருள் வெண்பாமாலை என்ன சொல்லுது அப்படின்னா புறத்திணைகளை 12 வகையாக பிரிக்குது. இதுவே தொல்காப்பியம் புறத்திணை எத்தனை வகையா பிரிக்குது அப்படின்னா 7 வகையா பிரிக்குது. ஓகேவா? நம்ம புறப்பொருள் வெண்பாமாலை புறத்திணையை 12 வகையாக பிரிக்கிறது. திணை அப்படின்னா பிரிவு. புறப்பொருளை பற்றி ஒரு 12 திணைகளா பிரிச்சு நமக்கு என்ன பண்ண போகுது? புறப்பொருள் வெண்பாமாலை கொடுக்க போகுது. அப்ப இந்த 12 வகையான புறத்திணைகளை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இதுல பார்க்க போறோம். ஓகேவா? முதல் விஷயம், இந்த புறப்பொருள் வெண்பாமாலையில ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா இந்த புறத்திணைகளை பிரிச்சு என்னென்ன சொல்ல வருது அந்த புறத்திணைகள் அப்படின்றது அந்த பாடலை முதல்ல பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே. வெச்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேற் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிர் உண்டல் காஞ்சியாம், எழில்காத்தல் நொச்சியாம், அது வளைத்தலாகும் முழுமையாம், அதிரப்பெறுவது தும்பையாம், போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம். எங்க இன்னொரு வாட்டி இதை பார்த்துடலாமா? பார்க்கலாம். வெச்சி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம், வட்கார் மேற் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிர் உன்றல் காஞ்சியாம், எழில்காத்தல் நொச்சியாம், அது வளைத்தலாகும் முழுமையாம், அதிரப்பெறுவது தொம்பையாம், போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகையாம். இதான் இந்த புறப்பொருள் வெண்பாமாலையுடைய பாடல். இப்ப இந்த பாடல்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். முதல்ல என்ன சொன்னாங்க? வெச்சி நிறை கவர்தல் வெச்சியாம். ஓகேவா? பகைவரது ஆணிரையை கவர்தல். இப்போ ஒரு நாட்டுக்கு போருக்கு போகும்போது அங்க சில விஷயங்கள் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா தமிழர்கள் இந்த போர் மரபை கடைபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்ப ஊனமுற்றோர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா புறமுதுகிட்டு ஓடக்கூடியவர்கள், இவர்கள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தாக்கக்கூடாது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நிறைகள், பசுக்கள், விலங்குகள்லாம் தாக்கக்கூடாது. ஓகேவா? அப்ப ஆநிரை அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பசுக்களை கவருதல். எப்படி? வெச்சி பூவை சூடி என்ன பண்ணுவாங்க? பகைவரது ஆணிரைய முதல்ல கவர்ந்து வருவாங்க. ஓகேவா? அங்க பாருங்க, நம்முடைய தமிழர்களுக்குன்னு போர் மரபு இருக்கு. அந்த போர் மரபு அடிப்படையில தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, போர் புரிஞ்சிருக்காங்க. ஓகேவா? பெண்கள், குழந்தைகள், குருடர்கள் இவர்கள்லாம் தாக்க மாட்டாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கால்நடைகளையும் என்ன பண்ண மாட்டாங்க, தாக்க மாட்டாங்க. எதிரில் யாராவது போர் செய்ய வந்தா மட்டும்தான் அவங்களை என்ன பண்ணுவாங்க, தாக்குவாங்க. புறமுதுகிட்டு ஓடக்கூடியவர்களை தாக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அறப்பண்புகள் உடையதான் நம்முடைய போர் வீரம் அப்படின்றது. அப்ப வெச்சி பூவை சூடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகைவரதுடைய ஆணிரைய கவர்ந்து வருவாங்க. இதுலதான் நம்ம வெச்சி திணையில இதை பத்தி தான் பார்ப்போம். ஓகேவா? அப்ப வெச்சி அப்படின்றது பகைவரது ஆணிரைய கவர்தல். ஓகேவா? வெச்சி நிறை கவர்தல். மீட்டல் கரந்தையாம், மீட்டல் கரந்தையாம். அப்ப பகைவர்களுடைய அதாவது ஆல்ரெடி என்ன பண்ணிருக்காங்க, வெச்சி பூவை சூடி போய் பகைவரது ஆணிரைய கவர்ந்திருப்பாங்க. கவர்ந்த ஆணிரை என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கப்புறம் மீட்டல். ஓகேவா?
ஆணிரை அப்படின்னா பசுவை குறிக்கும் இங்கு. அப்போ கரந்தை அப்படின்றது மீட்டல். ஓகேவா? அடுத்தது வஞ்சி. வஞ்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல். வஞ்சி அப்படின்றது என்ன பொருள் அப்படின்னா பகை நாட்டின் மீது போர் தொடுத்தல். அப்ப வஞ்சி பூவை சூடிக்கொண்டு என்ன பண்ணுவாங்க? பகை நாட்டின் மீது போர் தொடுப்பாங்க. ஓகேவா? காஞ்சி பகைவரை எதிர்த்து போரிடுதல். ஓகேவா? காஞ்சி அப்படின்றது என்ன அப்படின்னா பகைவரை எதிர்த்து போரிடுதல். அப்போ பகைவரை எதிர்த்து போர் புரியும் போது என்ன பண்ணுவாங்க? காஞ்சி பூவை சூடி போர் புரிவாங்க. ஓகேவா? நொச்சி, எழில் காத்தல் நொச்சியாம். எழில் அப்படின்றது இங்க எதை குறிக்குது அப்படின்னா மதில குறிக்குது. எழில் அப்படின்றது எதை குறிக்குது? மதில குறிக்குது. அப்போ பகைவரிடம் இருந்து தங்களுடைய மதிலை காத்தல், அதுதான் என்னன்னு சொல்லுவாங்க, நொச்சி. உழிமை. அடுத்தது உழினை அப்படின்னு பார்க்க போறோம். உழினை பார்த்தீங்க அப்படின்னா மதிலை காத்தல். உழினை வந்து பாத்தீங்க அப்படின்னா மதிலை காத்தல். ஓகேவா? அது வளைத்தல் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மதிலை காத்தல், பகைவர்கிட்ட இருந்து அந்த மதிலை காக்கிறது. ஓகேவா? தும்பை. தும்பை பூவை சூடி என்ன பண்ணுவாங்க? பகை மன்னர் இருவரும் போர் புரிதல். அதிர பெறுவது தும்பையாம். ஓகேவா? அப்ப பகை மன்னர் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? போர் புரியறதுக்கு தயாராகிறாங்க, போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ வெச்சி, நிறை கவர்தல் வெச்சியாம், ஆணிரை கவர்தல் வெச்சி. மீட்டல் கரந்தையாம், பகைவர் கவர்ந்த ஆணிரையை மீட்டல் என்ன? கரந்தை. ஓகேவா? வஞ்சி. அப்போ வஞ்சி அப்படின்றது எதை குறிக்கும்? பகை நாட்டின் மீது போர் தொடுத்தலை குறிக்கக்கூடியது. ஓகேவா? காஞ்சி. காஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகைவரை எதிர்த்து போரிடுதல். ஓகேவா? நொச்சி. நொச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா பகைவரிடமிருந்து மதிலை காத்தல். நொச்சி எதை சொல்லுது? பகைவரிடமிருந்து மதிலை காத்தல். ஓகேவா? உழினை. உழினை வந்து பாத்தீங்கன்னா இதுவும் எதை சொல்லுது அப்படின்னா பகைவர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? அந்த மதிலை சுத்தி வளைச்சிருப்பாங்க. அப்போ இந்த மதிலை சுத்தி வளைக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா உழினை. தும்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா பகை மன்னர் இருவரும் போர் புரிதல தும்பை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுக்கப்புறம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடான் திணை பத்தி பார்ப்போம். அதாவது வாகை திணை, அதுக்கப்புறம் பாடான் திணை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவியல் திணை, இதெல்லாம் பத்தி பார்ப்போம். அடுத்து பாருங்க, அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாகை திணை. ஓகேவா? அப்ப போரில் வெற்றி பெற்ற மன்னரை புகழ்ந்து பாடுதல் தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வாகை திணை அப்படின்னு சொல்லுவோம். வாகை பூவை சூடி செல்லுதல். ஓகேவா? அடுத்தது பாடான் திணை. இதுல அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. என்ன அப்படின்னா இதை பிரிச்சு எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேவா? பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. ஓகேவா? பாடான் திணை அப்படின்னா பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடப்படக்கூடிய ஆண் மகனுடைய ஒழுக்கம், கல்வி, வீரம், செல்வம், இதை பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாடான் திணை சொல்லும். பொதுவியல் திணை. ஓகேவா? இப்போ பொதுவியல் திணை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவா வெற்றி முதல் பாடான் திணை வரை. ஓகேவா? பொதுவான செய்திகளையும் அதில் கூறப்படாத செய்திகளையும் சொல்றதுதான் எது அப்படின்னா பொதுவியல் திணை. அடுத்ததா கைக்கிளை பெருந்திணை. ஓகேவா? கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருந்திணை அப்படின்னா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் என்ன அப்படின்னா ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஒண்ணு ஆண்பால் கூற்று, இன்னொன்னு பெண்பால் கூற்று. எதுல? கைக்கிளை பெருந்திணையில. அப்போ நம்ம புறப்பொருள் வெண்பா மாலையில புறத்திணைகள் 12மே என்ன பண்ணிட்டோம், பார்த்துட்டோம். இதுல அந்த பாடல் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.